ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நார விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிட முத்துக்கள் என்ற வரிசையில் இது ஐந்தாவது காணொளி. இதில் ஒவ்வொரு காணொளியிலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படும்படியான அல்லது உங்களுக்கு தேவைப்படும்படியான தகவல்கள் ஒளிந்து கொண்டிருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும், ஜோதிடத்தின் மீது ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தாலும் இந்த காணொலிகளை தொடர்ந்து என்னோடு பயணித்து பாருங்கள். இந்த ஜோதிடத்தில் இருப்பது அனைத்தும் துல்லியப்படுத்தப்பட்ட உண்மை என்பதை உணர்வீர்கள். பொருளாதாரம் மட்டும் போதுமானது, அதற்காக மட்டும் ஜோதிடம் கற்றுக்கொண்டால் போதும் என்ற தொழில்முறை ஜோதிடர்களும் கூட என்னோடு பயணித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்திராத, நீங்கள் கேள்விப்பட்டிராத தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆக பாருங்கள். அடுத்து ஐந்தாவது காணொலியில் நோய்கள் சம்பந்தப்பட்ட, நாலாவது காணொலியிலும் பாதிக்கு மேல் நோய்கள் சம்பந்தப்பட்ட தகவல்கள், இந்த ஐந்தாவது காணொலியிலேயும் நோய்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களையே அதிக முக்கியத்துவம் எடுத்திருக்கிறது என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடமும் 12ஆம் இடத்திலேயும் செவ்வாய் சனி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு கண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்துவிடுகிறது. இதில் சந்திரன் சூரியன் இவர்களுடன் கூடினாலும் இருந்தாலும் நோய் வருகிறது. லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துக்குரிய கிரகம் நீச்சம் பெற்றிருந்தால் வலது கண் பார்வையில் குறை ஏற்படுகிறது. 12ஆம் இடத்துக்குரிய கிரகம் நீச்சம் பெற்றிருக்கும் பட்சத்தில் இடது கண் குறை ஏற்படுகிறது. இந்த இரண்டாம் மற்றும் 12ஆம் இடத்துக்குரிய கிரகம் லக்னத்திற்கு 6, 8, 12க்குரியவருடன் தொடர்பு ஏற்பட்டு 12க்குரியவர்களால் பார்க்கப்பெறும் பொழுது இரண்டு கண்களிலும் பாதிப்பு வருவதை நடைமுறையில் காண்கிறோம். அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்து விட்டாலேயே அவர்களுக்கு குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருகிறது. அதே சமயத்தில் ராகுவோடு சம்பந்தப்படும் பொழுது குடலில் அறுவை சிகிச்சை ஏற்படுவதையும் தவிர்க்க முடிவதில்லை. அடுத்து 7ஆம் இடத்திலேயும் 8ஆம் இடத்திலேயும் ஒருவர்களுக்கு சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில் அல்லது செவ்வாய் ராகுவனுடைய தொடர்பு ஏற்படும் சுக்கிரனுக்கு ஏற்படும் பட்சத்தில் மர்ம உறுப்புகளில், அதாவது ஆண் பெண் குறிகளில் நோய்கள் வந்து அதனால் பாதிப்புக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுத்தி விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சூரியன் லக்னாதிபதியுடன் சேர்ந்து இருக்க இரண்டுக்குரியவன் 6, 8, 12 மறைந்து இருக்கும் பட்சத்தில் அவர்கள் பிறவி குருடனாக இருப்பதையும் காண முடிகிறது. சிம்ம லக்கணத்தில் சூரியன் புதன் சேர்ந்து இருந்தாலோ அல்லது சிம்மம் இரண்டாமாகி அதில் சூரியன் இருந்தாலோ கண்களில் மாறுபாடு ஏற்படுகிறது. குறிப்பாக சிம்ம லக்கணத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்திருந்து லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் சனி இருந்து அந்த சனி ராகுவனுடைய நட்சத்திரத்திலிருந்து ராகு லக்கணத்துக்கு 3லேயோ 11ஆம் இடத்திலேயோ இருக்க பிறந்தவர்கள் மாலைக்கண் நோய் உள்ளவர்களாகவும் அல்லது பார்வைகள் மாறுபட்ட ஒரு கண் ஒரு பார்வை மற்றொரு கண் வேறு ஒரு பார்வை என்னுடைய தன்மை பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதி லக்கணத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்தில் இருக்க இரண்டாம் இடத்தில் 11ஆம் இடத்துக்குரிய கிரகம் அல்லது இரண்டாம் இடத்துக்கு 12ஆம் இடமான லக்னாதிபதியினுடைய தொடர்பு ஏற்படும் பொழுது பேச்சில் அல்லது உச்சரிப்பில் குளறுபடிகள் ஏற்படுவதை காண முடிகிறது. லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் வயிற்று நோய் உருவாகும். கடகம், சிம்மம், துலாம் போன்ற ராசிகளில் சந்திரனிருந்து பாவர் தொடர்பு ஏற்பட்டாலும் வயிற்று நோய் ஏற்படுவதை காண முடிகிறது. வயிற்றில் உணவினை செரிக்க செய்வதற்காக அக்னி நிறைந்திருக்கும், அதாவது பித்தம் நிறைந்திருக்கும். ஏதேனும் ஒரு காரணத்தால் அது குளிர்ந்து போனால் அதிசாரம் எனப்படக்கூடிய பெரும் கழிச்சல் ஏற்படுகிறது. அதாவது உடல் இயல்பு நிலையை விட்டு வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது கழிச்சல் ஏற்படுகிறது. வெப்பநிலை குறையும் பொழுது மலம் இறுகி மலத்தை வெளியே தள்ள முடியாமல் சிரமப்படுகிறது. இதற்கு அபான முத்திரை என்று சொல்லக்கூடிய அபான வாயுவை அதிகப்படுத்தக்கூடிய முத்திரை செய்து வரும் பொழுது அவர்களுக்கு இந்த நோயிலிருந்து நிவாரணம் பெறுகிறார்கள். அதாவது இந்த முத்திரை அபான முத்திரை என்று பார்க்கும் பொழுது சுண்டு விரலையும் ஆள்காட்டி விரலையும் நேராக நீட்டிக்கொண்டு நடுவிரலையும் சந்தன விரலையும் பெருவிரல் நுனியோடு தொடர்பு வைத்துக்கொண்டு கையை மேல் நோக்கி வைத்துக்கொண்டு சம்மணம் போட்டு, அதாவது சுக ஆசனத்தில் அமர்ந்து தலை கழுத்து நேராக இருக்கும் பட்சத்தில் ஒரு 15 நிமிடம் அமருவதே இந்த அபான முத்திரை என்று சொல்லப்படுகிறது. இந்த அபான முத்திரை என்பது உடலில் உள்ள கழிவுகளை நீக்கி பெருமளவில் உடலை சமன்படுத்தி பூரண ஆரோக்கியம் தருவதற்கு இந்த ஒரு முத்திரை நிறைய இடங்களில் நிறைய மனிதர்களுக்கு உதவி புரிந்திருக்கிறது என்பது கூடுதல் தகவல். அதே சமயத்தில் சீதபேதி என்று சொல்லக்கூடியது வயிற்றில் உள்ள அக்னி, அதாவது பித்தம் அதிகமாகி குடலினுடைய உட்பகுதிகளில் கொப்பளம் ஏற்பட்டு அது உடையும் பொழுது இரத்தம் அதிகமாக வெளியேறி அதுவாக சீதபேதி என்று சொல்லக்கூடிய வயிற்று வலியை உண்டு பண்ணி தருகிறது. இது மலம் செல்லும் பொழுது வயிற்று வலித்து வலித்து மலம் போவதை இது அடையாளம் காட்டும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் கூடி இருந்து ராகு சனியினுடைய தொடர்பு ஏற்பட்டிருக்கக்கூடாது. அதே சமயத்தில் சூரியனும் செவ்வாயும் கூடியிருந்து சனியினுடைய தொடர்பு ஏற்பட்டிருக்கக்கூடாது. சுக்கிரனும் செவ்வாயும் கூடியிருந்து ராகுவனுடைய தொடர்பு ஏற்படும் பட்சத்தில் இவர்களுக்கு வரையறையற்ற உறவில் காமம் மேலோங்கி அவமானத்தையும் நஷ்டத்தையும் சிரமத்தையும் சங்கடத்தையும் சந்திக்கிறார்கள். அதே சமயத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு தலைகணம் அதிகமாகி உறவுகள் அல்லது உறவுகளிடம் உறவாடும் பொழுது கசப்பான வார்த்தையை அள்ளி தெளித்து விடுகிறார்கள். அதனால் அவர்கள் உறவுகள் கசந்து உறவுகள் பகையாக மாறுவதை நடைமுறையில் காண முடிகிறது. ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சந்திரனும் கூடி ஏழாம் இடத்தில் நின்றிருந்து அவர்களுக்கு சனியினுடைய பார்வை பெறும்போது தன்னை விட அதிக வயது உள்ள கணவனை பெறுகிறார்கள் என்பது நடைமுறை. இந்த ஏற்கனவே நூலில் சொல்லப்பட்ட தகவலும் அதுதான். இதுதான் இந்த செவ்வாய் சந்திரன் கூடி சனியினுடைய தொடர்பு ஏற்படும் பட்சத்தில், அதாவது சனியினுடைய மூணாம் பார்வை அல்லது 10ஆம் பார்வையில் இந்த செவ்வாய் சந்திரனுடைய தொடர்பு ஏற்படும் பொழுது அவர்களுக்கு வயதில் மூத்த வாழ்க்கை துணை தந்து விடுகிறார். ஒரு ஆண் ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்துக்கு 3, 6, 11ஆம் இடங்களில் நல்ல கிரகங்கள் அமையப்பெற்றிருப்பின் அவர்களுடைய வாழ்க்கை துணை தரமானவர்களாக அமைந்து விடுகிறார்கள். பாப கிரகங்கள் ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் அவர்கள் கர்ண கடோரமான மனோநிலையை கொண்ட வாழ்க்கை துணையை பெறுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஒரு ஜாதகத்தில் ஒரு பெண் இரவில் பிறந்திருந்து அவளுடைய ராசியும் லக்னமும் பெண் லக்னமாக அமைந்திருக்கும் பட்சத்தில் அவள் அழகானவளாகவும் நல்ல குணமுள்ளவளாகவும் இருந்து விடுகிறார்கள். ஆண் லக்கணத்தில் அதே இரவில் பிறந்தாலும் ஆண் லக்கணத்தில் பிறந்து ஆண் ராசியில் பிறந்திருந்தால் அவர்களும் அழகாக இருக்கிறார். ஆனால் ஒரு கணவன் ஒரு ஆண் இன்னொரு ஆணை மணந்தது போல் இருக்கும். வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருப்பதில்லை. வெளியில் பார்ப்பவர்களுக்கு நல்ல வசீகரமாகவும் நீட்டாகவும் இருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. சென்ம லக்கணமும் ராசியும் ஆண் ராசிகளாக அமர்ந்திருந்து பாபகரங்களுடைய தொடர்பு ஏற்பட்டு அதுவும் பகலில் பிறந்திருந்தால், அதாவது 11:30 மணிக்குள் அல்லது 11:30 மணியிலிருந்து 1:30 மணிக்குள் மதியத்தில் பிறந்திருந்தால் அவர்கள் கர்ண கடோரமான ஆண் குணாதிசயங்கள் அவர்களிடம் இருப்பதை காண முடிகிறது. ஆக இவர்களை கல்யாணம் செய்வது அல்லது திருமணம் செய்வது என்பது எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையுள்ள ஆண் பிறந்து அவர்களுக்காக வளர்ந்து அவர்களை மணமுடிப்பாயனே ஆனால் அவன் சிறப்பான வாழ்க்கை வாழ்கிறான். ஏன் என்று கேட்டால் எல்லாவற்றையும் அந்த பெண் கவனித்துக் கொள்கிறாள். எவ்வளவு பெரிய சிரமங்களாக இருந்தாலும் அதை ஈஸியாக கடந்து செல்லும் வழி பாதையை உருவாக்கி வழிநடத்துகிறாள். நான் ஆண், நான் யாருக்கும் அசைய மாட்டேன் என்று தலைகணம் உள்ள ஆணாக அந்த பெண்ணுக்கு சேர்ந்துவிட்டால் இதைவிட கொடுமையானது வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று உணர முடியும் அந்த ஆணால். அதே சமயத்தில் ஆண் ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் கூடி 1, 5, 7, 8, 9 ஸ்தானங்களில் இருக்க பெற்றிருப்பின் அவர்களுடைய, அதாவது இந்த சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து 1, 5, 7, 8, 9 இடங்களில் அமைய பெற்றிருப்பின் அவர்களுடைய வாழ்க்கை துணை எப்படிப்பட்ட நல்ல கற்பு ஒழுக்கம் உள்ளவளாக வந்து வந்து அமைந்தாலும் அந்த ஜாதகரோடு அந்த ஆணுடன் திருமணமான சில மாதங்கள் அல்லது சில வருடங்களிலேயே தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இன்னும் ஒரு ஆண்மகனை அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண்களை அனுமதிக்கிறாள். அதனால் பலமான பாதகமும் சங்கடமும் உருவாகி வாழ்க்கை திசை மாறி போவதை நடைமுறையில் காண்கிறோம். ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடத்து அதிபதியும் 8ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிரனும் கூடி 7ஆம் இடத்தில் நிற்க, ஒரு ஆண் ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்திற்கு 6ஆம் இடத்துக்குரிய அதிபதியும் 8ஆம் இடத்துக்குரிய அதிபதியும் லக்கணத்துக்கு 7இல் நின்று அவர்களையும் ராகு, கேது, சனி, செவ்வாய் தொடர்பு பெறும் பட்சத்தில் அவருக்கு வாய்க்கக்கூடிய மனைவி எப்படிப்பட்ட ஒழுக்கமானவளாக வந்து சேர்ந்தாலும் அவர்கள் காலப்போக்கில் தவறானவர்களாக மாறிவிடுகிறார்கள் என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் 978897299999 மற்றும் ஒரு எண் 9791399649. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோ இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.